சரோஜா எங்கே போயிட்டு வர? வாட்டி இப்படி உட்காரு. சரோஜா எங்கே போயிட்டு வர? வாட்டி இப்படி உட்காரு. வரேன் பெரியம்மா. வேலை வெட்டியில முடிச்சாச்சா? இந்நேரத்துக்கெல்லாம் அப்படி வந்து உட்காந்து பேச்சுக்கு வரமாட்டேன். சாயங்காலமாக நேரம் கிடச்சா வருவேன், இல்லைன்னா வரமாட்டேன். இந்நேரத்துக்கு வந்திருக்க? ஒன்றும் இல்லை பெரியம்மா, சும்மா தான் உன்னை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். சும்மா பார்த்துட்டு போக வந்தியா? ஏண்டி சும்மா இல்லாமல் என்னை பார்க்க வருவ? ஏதாவது காரியம் ஆகணும்னா வருவ. உன்னை பற்றி எனக்கு தெரியாதா? நேரத்தெல்லாம் சும்மா வேஸ்ட் பண்ண மாட்டியே. என்ன மாதிரி வேலை வெட்டி ஏதாவது பார்த்துக்கிட்டே திரியிறவ சும்மா என் கூட பேசிகிட்டு இருக்கவா வந்த? உண்மையை சொல்லு, என்ன விஷயம்? பெரியம்மா ஒன்றும் இல்லை, முத்தழக வீட்டுக்கு போனேன். சரி என்னாச்சு? பிள்ளைய பார்க்க போனியா? அது சரி, நாளைக்கு தானே பேர் வைக்கிறாவளா? உனக்கு சொல்லலையா? நாளைக்கு போகாம இன்னைக்கு போய் பார்த்தியா? அது சரி, அங்கனக்குள்ள அங்கன தானே. ஏப்பா என்ன என்னைக்கு பார்த்தா என்ன, இன்னைக்கு பார்த்தா என்ன, நாளைக்கு பார்த்தா என்ன? சொல்லுடி. சொல்ல வர்றதை கேளு பெரியம்மா. டப்ப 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 நீயா பேசிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? சரி சொல்லு, என்ன விஷயம்? இங்க பாரு பெரியம்மா, ஒன்றும் இல்லை, பிள்ளைய பார்க்கலான்னு போனேன். பேர் வைக்கிறதுக்கு தான் முத்தழகு சொல்லி இருந்துச்சு. நாளைக்கு போனால் சரி வராதுல்ல, முந்த முல்லை வருவா, அவ பேரன். என்னதான் இருந்தாலும் நான் தூக்குனா வச்சா நாலு பேர் முன்னாடி என்னத்தையாவது பேசி தொலைச்சிட்டான்னா சங்கடமாக இருக்கும்ல. அதான் பெரியம்மா யோசித்தேன், நாளைக்கு என்னத்தை போகணும், இன்றைக்கே போகலாமே அப்படின்னு நினச்சி தான் முடிவு பண்ணி பிள்ளைக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தேன். போய் போட்டு விட்டு வருவோன்ட்டு போனால் அங்கே போனால் பார்த்தா முல்லை ஒரே கோவம். எப்படி முல்லைங்கிற முத்தழகு, எப்படி நீ வரலாம், இன்றைக்கி ஏன் கொண்டுட்டு வந்த, கழட்டி கொண்டுட்டு போ, இன்றைக்கெல்லாம் போடக்கூடாது, நீ போயிட்டு நாளைக்கு தான் வரணும், நாளைக்கு நீ வந்தே ஆகணும், ஏன் முல்லைக்கு பயந்துட்டு நீ இப்படி பண்ணுறியா வைக்கிறியான்னு ஒரே சண்டை போடுது. நான் என்ன பண்ணுறது சொல்கிறதுனே தெரியல. நான் வரமாட்டேன், நாளைக்கு வரல, இன்னைக்கு அதனால தான் வாங்கிட்டு வந்து போட்டு விட்றேன்னா, ம் நீ நாளைக்கு வரணும், ஏன் வரமாட்டேன், எதுக்கு வரமாட்டேன்னு அன்பும் சண்டை போடுறான், முத்தழகும் சண்டை போடுது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல பெரியம்மா. அப்படியா? அப்புறம் கோவப்பட மாட்டாளுகளா? உன்னை நாளைக்கு வாடினா இன்னைக்கு ட்ரெஸ் எடுத்து கொண்டாந்து போட்டால் கோவம் தான் படுவாளுக. ஏன் நீ நாளைக்கு போனால் என்ன? என்ன பெரியம்மா நீயும் புரியாமல் பேசுகிற? நாளைக்கு போகிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. அந்த முல்லை இருப்பா பெரியம்மா, முல்லையை பற்றி தான் தெரியுமே உனக்கே. ஒரு மாதிரி பேசும், ஒரு மாதிரி மூஞ்ச காட்டும், அதுக்கு நமக்கு செட் ஆகாது. ஏற்கனவே எனக்கும் அதுக்கும் சரியான சண்டை வந்திருக்கு. அதை தெரிஞ்சுக்கிட்டே நீயும் கேட்குறிய பெரியம்மா. அந்த சண்டையெல்லாம் மறந்து போக முடியுமா? எப்படி அடித்தா தெரியுமா என்ன? அதெல்லாம் மறக்க முடியாது பெரியம்மா. அதனால் அவன் மூஞ்சிலே முழிக்கக்கூடாதுன்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். அதுக்காண்டி தான் இன்னைக்கு போய் துணியை போட்டுட்டு வரலான்னா அவ்வளோ கோவம், அவ்வளோ சண்டை என் கூட.
அவங்க உன்னையே நாளைக்கு வர சொன்னால் இன்னைக்கு போனால் அப்புறம் கோவம் தான் படுவாங்க. நீ என்ன அவ வீட்டுக்கா போகிற சொல்லு? முல்லை வீட்டுக்கு நீ போறியா? இல்லை இல்லை, முத்தழகு வீட்டுக்கு தானே போகிற. ஆ, முத்தழகு வீட்டுக்கு போகிறதுக்கு உனக்கு என்ன? அவள் வீட்டுக்கு போனீன்னா அவள் ஏதாவது பேசுனா சரி, நீ போக போகிறது முத்தழகு வீட்டுக்கு. அவள் எதுக்கு உன்னை பேச போகிறா சொல்லு? புரியாமல் பேசாத பெரியம்மா. ஆயிரம் தான் முத்தழகு வீடாக இருந்தாலும் பேரன் யார் வீட்டு பேரன்? முல்லை விட்டு பேரன் தானே. அவள் என்ன சொல்லுவா? ஏன் விட்டு பேரன், நீ எப்படி தூக்கலாம் வைக்கலாம் ஏதாவது சொல்லிட்டா, ஆளுக முன்னாடி சொல்லிட்டான்னா ரொம்ப மனசு கஷ்டமாயிரும் பெரியம்மா. அதுக்காண்டி தான் கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி இருக்குது. ஷோ ஐயோ, அப்புறம் கோவம் தான் படுவாளுக. உன் இஷ்டம், நான் என்னத்த சொல்கிறதுன்னு தெரியல. இங்கே பாரு, அவள் வாரா வரல, இவ உனக்கிட்ட மதித்து சொல்லியிருக்காள்ல வந்துருன்னு சொல்லி சொல்லியிருக்கும்போது அன்பும் அருவியும் ஒன்றுக்கொன்னா உயிராக வளர்ந்த பிள்ளைய இன்ன வரைக்கும் அப்படி தான் பிரியாமல் இருக்குதுங்க. உனக்கு அருவி மட்டும் ஒரு புள்ள இல்லை, அன்பும் உன் புள்ள மாதிரி தான் இன்ன வரைக்கும் நீ நினச்சிட்டு இருக்க. நீயே சொல்லுவ அடிக்கடி, எனக்கு அன்பும் இன்னொரு புள்ள தான் இன்னொரு புள்ள தான் அப்படின்னு. அப்படிப்பட்ட இடத்துல அவ பிள்ளைக்கு பேர் வைக்க போகும்போது உனக்கு சொல்லியிருக்காங்க, நீ போகிறதா போகிறது இல்லையா? நீ சொல்கிறதெல்லாம் சரிதான் பெரியம்மா, போகணும் தான், இல்லைன்னு சொல்லலை, போகணும் தான். ஆனால் இந்த முல்லைக்காண்டி தான் யோசிக்கிற மாதிரியே இருக்குது. திரும்பி திரும்பி நீ ஏண்டி அவளையே சொல்கிற, அவளுக்காண்டி அவளுக்காண்டின்னு? அவெல்லாம் ஒரு ஆளா? விடு. அப்போதைக்கு அப்போதைக்கு ஏதாவது பேசுனான்னா ஆளும் பெருமா அவளை உண்டு இல்லாமல் ஆக்கிட மாட்டாக. மயங்காரன் இருப்பேன், மா புருஷங்காரன் இருப்பேன், எல்லாரும் தானே இருப்பாங்க, எப்படி சும்மா விட்டுருவாங்களா என்ன? இங்கே பாரு, இவங்க சொல்லியிருக்காங்கல்ல உனக்கு மதிச்சு, நீ போகணும், போகாமலாம் இருக்காத, கோச்சுக்குவாங்க பிறகு. சரி பெரியம்மா, அதான் ஒரே இதாக இருந்துச்சு, மைண்டே குழப்பமாக இருந்துச்சு. உன் கூட பேசுனா ஒரு தெளிவு கிடைக்கும், ஏதாவது எனக்கு சொல்லுவ எடுத்து அப்படின்னு தான் வந்தேன் உங்ககிட்ட பேசுவோன்னு. அப்படியா? நீ ஒன்றும் மனசை போட்டு குழப்பிக்காத சரோஜா, நீ பாட்டுக்கு கிளம்பி போ சரியா? யார் என்ன சொல்கிறான்னு அப்புறம் பார்த்துக்கலாம், பார்த்துருவோம். நீ வீடு, நீ கிளம்பி போ. சரி பெரியம்மா, அப்பா நீ சொல்லிட்டல்ல, சரி. அம்மா கௌசி, கௌசி எங்கடி மருமக வரலையா? நீ மட்டும் தான் வந்தியா? அரவிந்த் வரலம்மா, கொண்டு வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. நாளைக்கு தானே ஃபங்க்ஷனு, நாளைக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஏண்டி வரவே மாட்றாரு? முன்னாடி வந்து ஒரே ஒரு நாள் தங்கினது தான், அவ்வளோதான். அதுக்கப்புறம் வரவும் மாட்டேங்கிறாரு, வந்து தங்கவும் மாட்டேங்கிறாரு. அவர் வேலை வேலைன்னு வேலைக்கே போயிடுவாருமா, ஒரு நாள் கூட லீவ் போட மாட்டார். ரொம்ப எமர்ஜென்சி முக்கியமான வேலைன்னா மட்டும்தான் லீவ் போடுவாங்க, சும்மா சும்மாலாம் லீவ் போட மாட்டாங்கம்மா. எங்கள் ஃபேமிலி சுச்சுவேஷனே உனக்கு தெரியும்ல, தெரிஞ்சிட்டே கேட்குற பத்தியா? அது உண்மைதாண்டி, என்ன பண்ணுவீங்க, வேலைக்கு போனால் தானே அப்புறம் சொல்லு. சரி சரி, பாவம் போட்டோம், நாளைக்கு வந்துடுவாப்புல இல்லை? ஆ அதெல்லாம் நாளைக்கு வந்துடுவேன்னு சொல்லிட்டாருமா. கௌதமண்ணா,
ஓய் கௌசி, வா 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 வா. எங்க மச்சான காணோம்?
அவர் என்னை ட்ரா பண்ணிட்டு போயிட்டார் கௌதம். வரல, நாளைக்கு வரேன்னு சொன்னார். காலையில் மார்னிங் சீக்கிரமாக வந்துடுவார். என்ன உன் பையனை போய் பார்த்தியா? நல்லா இருக்கானா? அன்பு எப்படி இருக்கா?
ஆ சூப்பராக இருக்கானே, என்ன மாதிரி ஹேண்ட்ஸமாக க்யூட்டாக இருக்கான். நீ என்ன அன்னைக்கு பார்த்தது தானே? அதுக்கப்புறம் வீடியோ கால் எதுவும் பண்ணியா?
இல்லை, நான் பண்ணலை.
பார்க்கணும்னு தோணியிருந்தா பண்ணியிருப்ப. உனக்கு என் பையனை பார்க்க பிடிக்கல போல, அதான் பண்ணலைன்னு நினைக்கிறேன்.
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீ அதாவது ஒன்று சொல்லிட்டு இருக்காத.
சரி சரி, என்ன உன் புருஷன் வரவே மாட்டேங்கிறாரு? வந்தாலும் இருக்கவும் மாட்டேங்கிறாரு. வந்தாரு உன்னை விடுறாரு போயிட்டாரா?
அப்படிலாம் கிடையாது. காலையிலக்கு கண்டிப்பாக வந்துடுறேன்னு சொல்லியிருக்காரு.
எப்போ வந்தாலும் ஏதாவது ஒன்று சொல்லு. ஏன் நம்ம வீட்டில் பிடிக்கலையா அவன் இருக்கிறதுக்கு? எங்கள் கூடலாம் பேச பிடிக்கலையாமா?
அவர் அப்படிப்பட்ட ஆளெல்லாம் இல்லை கௌதம். ரொம்ப நல்லவர் தெரியுமா? உனக்கு என்ன தெரியும்?
ஆமாம் ஆமாம், எனக்கு என்ன தெரியும், உனக்கு தானே தெரியும்.
பாருமா, கௌதம் ஏதாவது ஒன்று சொல்லிட்டே இருக்கான் லூஸ் மாதிரி. அப்படிலாம் இல்லை கௌதம், அவர் ரொம்ப நல்லவர், தெரியாது உனக்கு.
ஆ கௌசி, என்ன வெறுங்கை வீசிட்டு வந்திருக்க? எதுவுமே வாங்கிட்டு இல்லையா?
அதானே ஏண்டி, அவனுக்கு ஏதாவது தீனி வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல. பேக்கரியில் ஸ்வீட்டெல்லாம் வாங்கிட்டு வந்தால் அவனுக்கு ஸ்வீட்டெல்லாம் பிடிக்கும். வெறுங்கை வீசிட்டு இப்படி வந்திருக்க. ஓ அப்படியாம்மா. ஐயோ கௌதம், சாரி கௌதம்.
நான் ஒன்றும் அதை கேட்கல.
என்ன அதை கேட்கலையா? அப்புறம் என்னடா கேட்குற? தீனி வாங்கிட்டு வரலன்னு தானே சொல்கிற. பழமா?
அதுவும் இல்லை.
அதுவும் இல்லையா? வேற என்னத்தை கேட்குற?
மா, இந்த பிள்ளை என்ன என் பையனுக்கு ஒன்றுமே வாங்காமல் வந்திருக்கு? நாளைக்கு பர்த்டே, சை பர்த்டே இல்லை, அது என்னது பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் வச்சுருக்கோம். அதுக்கு ஏதாவது கிஃப்ட்டு கொடுக்காம ஒரு செயின் எடுத்துகிட்டு வரலாம், ஒரு ரிங் எடுத்துகிட்டு வரலாம், ஒரு கொலுசு எடுத்துகிட்டு வரலாம். ஒன்று கூட என் பையனுக்கு வாங்காமல் வெறும் கை வீசிட்டு வந்திருக்கு இந்த பிள்ளை. ஏய் கௌசி, என்ன என் பையனுக்கு எதுவுமே வாங்காமல் வந்திருக்கா? ஆ என்ன யாராவது பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க? என்னடா அது அத்தை ஒன்றுமே போடலையா அப்படின்னு நினைக்க மாட்டாங்க?
அதை சொல்கிறியா நீனு? ஏலே, பிறந்ததுக்கு தானடா உன் பையனுக்கு வளையல் வாங்கிட்டு வந்து போட்டா, அப்புறம் இப்போ என்னத்தை கொண்டு வந்து போடுவா?
அது பிறந்ததுக்கு பிறந்ததுக்கெல்லாம் யார் கேட்டா? இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு தானே போடணும். இன்னும் இந்த ஃபங்க்ஷனுக்கு இப்போ கொஞ்சம் பெருசாக வச்சுருக்கோம், இன்னும் பர்த்டே ஃபங்க்ஷன் அதை விட பெருசாக வைப்போம். ஒரு ரிங்கு கூட எடுத்துகிட்டு வராமல் வருது வெறும் கை வீசிட்டு. பார்க்குற நாலு பேர் என்ன நினைப்பாங்க?
கௌதம், என்ன கௌதம், அவங்க சூழ்நிலை பற்றி உனக்கு தெரியாதா? அவங்களே கஷ்டப்படுற ஃபேமிலி, நீ வேற அதை வாங்கிட்டு வரல இதை வாங்கிட்டு வரலங்கிற. ஏற்கனவே அவள் வளையல் வாங்கிட்டு வந்தது பெரிய கஷ்டம்னு சொன்னான். கஷ்டப்பட்டு தாம்மா வாங்கிட்டு வந்தேன் சண்டை அப்படின்னா. இப்போ போய் எனக்கு ரிங்கு வாங்கி கொடுங்கன்னு கேட்டுட்டு சண்டை போட்டுட்டாருப்பா. லூஸ் மாதிரி பேசுகிற கௌதம் நீ.
அந்த பிள்ளையே வாங்கிட்டு வரேன்னு சொல்லியிருக்கோம். வாங்கிட்டு வரேன்னு சொல்லியிருந்தாலும் ஏ வேணாண்டி, நீ ஏன்டி வாங்கிட்டு வர அப்படின்னு நீ சொல்லியிருப்பியே. எனக்கு தெரியுமா, நீ கண்டிப்பாக சொல்லுவ.
அட போடா, நான் அவகிட்ட இன்னைக்கு பேசவே இல்லை, உடனே நான் சொன்னேன்னு சொல்றியாக்கும்.
நேற்று கூட சொல்லியிருப்ப, வாங்கணும்னு நினச்சா எப்படி வேணாலும் வாங்கலாம்.
அண்ணா இப்போ என்ன உன் பையனுக்கு ரிங் தானே வேணும்? நான் பர்த்டேக்கு கண்டிப்பாக போடுறேன்.
யார் வேணும்? யாருட்டு வேணும் ரிங்கு? அதெல்லாம் என் பையனுக்கு ஒன்று ரெண்டு என்ன பத்து கூட வாங்கி போடுவேன். நீ போடணும்னு அவசியம் இல்லை. போ போ போ. இந்த மாதிரி பேர் வைக்கிற ஃபங்க்ஷனுக்கே போடலன்னா இப்போ தான் பர்த்டேக்கு போடுறாங்களாம். ஒன்றும் தேவையில்ல.
ஏடி காசு தரேன், அப்பாவை கூட்டிகிட்டு டவுனுக்கு போயிட்டு தம்பி பிள்ளைக்கு ஒரு ரிங் எடுத்துட்டு வா, சரியா?
அது சரி, அப்பதாங்கிற முறையில் நீ என்ன வாங்கின என் பையனுக்கு?
நான் என்னத்தடா வாங்குறது? அவங்க அம்மாச்சி வீட்டில் எல்லாம் போடுவாங்கல்ல, அப்புறம் நான் என்னத்தை வாங்க? நான் ஒன்றும் வாங்கலை, அவங்க வீட்டில் தான் எல்லாமே போடுவாங்க பண்ணுவாங்க. அப்புறம் நான் என்னத்தை வாங்க? நான் ஒன்றும் வாங்கலப்பா.
ஓ, காசு இருக்கு, காசு கொடுத்து நீ உன் பொண்ணை வாங்கிட்டு வர சொல்லி உன் பொண்ணை போட சொல்ல பேருக்கு, நீ எதுவும் என் பையனுக்கு போட மாட்ட. அப்போது இங்கே என்ன சார்பாக என் பையனுக்கு யார் போடுறது? அப்பா இது போடுறாரா என்ன?
அப்பா போடுவோம் செயின் எடுப்போம்னு தான் சொன்னார். நான் தான் வேண்டாங்க ஏங்க எடுத்துட்டு, அதான் அவங்க அம்மாச்சிட்ட எல்லாமே போடுவாங்க அப்படின்னு.
ஓ, அங்கே போட்டால் அப்போ நீ போட மாட்டியா? உன் பொண்ணுக்கு மட்டும் காசை கொடுத்து போய் ரிங்கு வாங்கிட்டு வான்ற, நீ என் பையனுக்கு என்ன போட்ட உன் சார்பா? நல்ல சரியான ஆளுதாம்மா நீ. பொண்ணுக்கு மட்டும் என்னவா இருந்தாலும் எப்படியா இருந்தாலும் செய்கிறதுல இரு, சரியா?
வீடு கௌதம், நான் வாங்கலை அம்மா கிட்ட. அம்மா சும்மா சொல்லுதுங்க பாரு, இப்போதைக்கு நல்லா போட முடியாது, கண்டிப்பாக பர்த்டேக்கு உன் பையனுக்கு நான் போடுறேன், சரியா?
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, கிளம்பு.
ஏன்டா அப்படி பேசுகிறா? பிறந்த உடனே தான் வளையல் வாங்கிட்டு வந்து கொண்டு போட்டான்ல, அப்புறம் என்ன உனக்கு இது மாதிரி மூஞ்சில அடிச்ச மாதிரியே பேசிகிட்டு இருக்க? நானும் பார்த்துட்டு இருக்கேன்.
ஆ, நீங்கள் பண்ணுறதெல்லாம் மட்டும் கரெக்டா? ஒரே ஒரு பேரன் பிறந்திருக்கான், அவனுக்கு ஏதாவது வாங்கி போடணும்னு கொஞ்சம் கூட உனக்குலாம் ஆசையே இல்லைல்ல?
இங்கே பாரு கௌதம, என்னத்தை போட்டோன்னு தான் போடலை, இப்போ என்ன போடணும் தானே? சரி சரி, அப்பா கிட்ட நான் சொல்கிறேன், போடுவோம்.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, என் பையனுக்கு நான் எடுத்துக்கிறேன். உன் வேலையை பார்த்துட்டு போ. இப்போதான் வந்துட்ட பெருசாக பேச. போம்மா, எப்படிப்பட்ட ஆள், சரியான ஆள் தாம்மா நீ. என்னதான் இருந்தாலும் என் பையனை யாரோ மாதிரி நினச்சிட்டு பேசுகிறல நீ. சரி சரி, பொண்ணு உடனே எடுக்கலன்னு காசு கொடுக்க போகிற. இன்ன வரைக்கும் என் பையனுக்கு இருந்துடா நம்ம பேரனுக்கு ஏதாவது வாங்கி கொடுறா பண்ணுறா அப்படின்னு சொல்லி நீ என்னைக்காவது காசு கொடுத்தியா? சொல்லுமா, காசு கொடுத்தியா? இப்போ கூட காசு கொடுத்தியா? அதுங்க ஊருக்கு போய் நாலஞ்சு நாள் ஆயிடுச்சுல்ல, அதுங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுத்தியா? ஆ,
இப்போ என்னடா பண்ணணுங்கிற? இது ஒரு பிரச்சனைன்னு இதை பெருசாக்கிட்டு இருக்க நீ.
உனக்கு வேணா இது சின்ன பிரச்சனையாக இருக்கலாம், ஆனால் எனக்கு அப்படி கிடையாது. சரியா? போ.
எப்படி வம்புழுக்கிறான் பாருடி இவன். ஆத்தி, கௌசி இப்படி அடி பேசுவான்? நான் கூட ஏதோ யதார்த்தமாக நினச்சேன்டி. ஆனால் எப்படியெல்லாம் பேசுகிறான் பாரேன். பேசாமல் இருமா. இருந்தாலும் நம்ம வீட்டில் குழந்தைக்கு போடணும் தானே. நீ ஏன் எதுவுமே அப்பாவை எடுக்க சொல்லலை?
கௌசி, அவங்க எப்படி எடுக்க சொல்லுவாங்க? ஏன் நம்ம பேரை நினச்சா தானே எடுத்துக்க சொல்லுவாங்க. அதெல்லாம் இது நினைக்காது கௌசி, நீ வேற.
பேசுடா பேசு. உன்னால் என்ன பேச முடியுமோ பேசு. எவ்வளோ பேச முடியுமோ பேசு. பேசிட்டு போ. நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.